தேடினேன் உன் திருமுகம் என் தெய்வமே, நாடினேன் உன் தரிசனம் இறையேசுவே. தேடினேன் உன் திருமுகம் என் தெய்வமே, நாடினேன் உன் தரிசனம் இறையேசுவே. உன்னை கண்டாலே உள்ளம் நிறைவாகும், உன் அன்பில் கலந்தாலே நெஞ்சம் கவி பாடும். தேடினேன் உன் திருமுகம் என் தெய்வமே, நாடினேன் உன் தரிசனம் இறையேசுவே. தடைகள் தாண்டும் வலிமை உந்தன் துணையால் பெறுகிறேன், விடியும் காலம் வருமென நம்பி வாழ்கிறேன். தடைகள் தாண்டும் வலிமை உந்தன் துணையால் பெறுகிறேன், விடியும் காலம் வருமென நம்பி வாழ்கிறேன். அன்பை பொழியும் மேகமாய் அருளே விரிந்த வானமாய் எங்கும் நிறைந்த உந்தன் அழகில் என்றும் மகிழ்ந்து வாழ்கிறேன். எல்லாம் உன் அன்பாலே வாழுமே, என் வாழ்வு பரிசாக ஆகுமே. தேடினேன் உன் திருமுகம் என் தெய்வமே, நாடினேன் உன் தரிசனம் இறையேசுவே. தடங்கள் பதித்து உயர்ந்திட உன் கரங்கள் பிடித்து நடக்கிறேன், எண்ணம் ஏக்கம் நீ என எண்ணி மகிழ்கிறேன். தடங்கள் பதித்து உயர்ந்திட கரங்கள் பிடித்து நடக்கிறேன், எண்ணம் ஏக்கம் நீ என எண்ணி மகிழ்கிறேன். தாயினை தேடும் சேயென உன்மடி தேடி தவழ்கிறேன், என்னுள் கலந்து உந்தன் எழிலை என்றும் உணர்ந்து வாழ்கிறேன். எல்லாம் உன் அன்பாலே வாழுமே, என் வாழ்வு பரிசாக ஆகுமே. தேடினேன் உன் திருமுகம் என் தெய்வமே, நாடினேன் உன் தரிசனம் இறையேசுவே. உன்னை கண்டாலே உள்ளம் நிறைவாகும், உன் அன்பில் கலந்தாலே நெஞ்சம் கவி பாடும். தேடினேன் உன் திருமுகம் என் தெய்வமே.